ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நான் வந்து no oil no boil cooking tasty and simple bread dessert பண்ணியிருக்கேன். அதுக்கு என்னென்ன Ingredients வேணும் வாங்க பார்க்கலாம். Bread, sugar, milk powder, fresh cream, orange food colour, badam. இப்போ இந்த ப்ரெட்டை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும். இப்போ ரெண்டு ப்ரெட்டையும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியாச்சு. இப்போ ஹாஃப் கப் சுகர் இதில் போட்டுக்கலாம். பிஞ்ச் ஆஃப் ஃபுட் கலர் போட்டுக்கலாம். இப்போ வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுலில் மில்க் பவுட்ரு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு Fresh cream போட்டுக்கலாம். இப்போ சாப்பிடு பாதாம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண க்ரீமை ப்ரெட்டில் ஸ்டஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டஃப் பண்ண ப்ரெட் மேலே இன்னொரு ப்ரெட் வச்சு கவர் பண்ணிடலாம். இப்போ சைட் இந்த ப்ரெட் சைட் நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ஆரஞ்சு சிரப்பில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா சிரப்பை ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு மேலே தேவையான ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச க்ரீமை சென்டரில் வச்சிடலாம். ம் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டை ட்ரை பண்ணிடுங்க. Bye guys.